எனது உயிரினும் மேலான தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்களே, ஒரு கனத்த இதயத்தோடு உங்களோடு உரையாடுகின்றேன். 2-3 தினங்களாக நமது தொழிலில் விலையேற்ற செய்தியை கேட்டு ஆபரேட்டர்கள் கொதித்து போயிருக்கின்றோம். இந்த விலையேற்றம் MSOவால் உருவாக்கப்பட்டதா அல்லது கட்டண சேனல்கள் உருவாக்கப்பட்டதா என்ற ஒரு கேள்வி என்பது ஆபரேட்டர்கள் மத்தியில் ஏற்பட்டு உள்ளது. ஒரு சிலர் அதை குழப்பியும் ஆபரேட்டர்களை குழப்பிவிட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே நடந்தது என்ன என்பதை உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு கட்டண சேனல்கள் அவர்களுடைய பொக்கேனுடைய விலையை நிர்ணயம் செய்தார்கள். அதற்கு பிறகு 2024 பிப்ரவரி மாதம் அவர்களுடைய பொக்கேனுடைய விலைகளை உயர்த்தி MSOக்களுக்கு உயர்த்திய விலையை அனுப்பி அந்த கட்டணத்தை கட்டச் சொல்லி வலியுறுத்தினார்கள். பிப்ரவரி மாதம் முதல் தொடர்ந்து அவர்களுடைய பேச்சுவார்த்தைகள் நடத்திய MSOக்கள் அதை கட்டுப்படுத்த முடியாமல் இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் 2024ஆம் ஆண்டு உயர்த்திய கட்டணம் என்பது கட்டண சேனல்களை வைத்திருக்கக்கூடிய 5 நிறுவனங்கள், 1 சன் நிறுவனம், 2 ஸ்டார் நிறுவனம், 3 ஜி நிறுவனம், 4 டிஸ்னி, 5 கலர்ஸ். இந்த 5 நிறுவனங்களும் 2024ஆம் ஆண்டு உயர்த்திருக்கக்கூடிய தொகை என்பது சுமார் 30 ரூபாய்க்கு மேலாக இருக்கும். இந்த விலை உயர்வை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு பல முயற்சிகள் எடுத்து நடைபெறவில்லை. எனவேதான் தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கம் ஒரு முடிவெடுக்கப்பட்டு இந்த போராட்டத்தை எப்படி வழிநடத்துவது, எப்படி எடுத்துச் செல்வது என்று மாநில பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி இன்றைக்கு அந்த பொதுக்குழு முடிவின் அடிப்படையில் ஸ்டார் நிறுவனத்தை அதனுடைய பொக்கையை வெளியில் வைத்து மற்றவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி, மற்ற 4 நிறுவனங்களோடு பேச்சுவார்த்தையை நடத்தி 2024 பிப்ரவரி மாத விலை உயர்வின் அடிப்படையில் ஒரு புதிய பேக்கேஜை tccl நிறுவனம் தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர் பொதுநல சங்க மாநில தலைமை இணைந்து 105 ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜை உருவாக்கினோம். அதேபோல் மற்ற நிறுவனங்களும் 110, 107 என்றெல்லாம் ஒரு பேக்கேஜை உருவாக்கியிருக்கிறார்கள். ஒரு சில பேர் கேட்கிறார்கள், ஸ்டார் பொக்கை எடுத்த பிறகு 105 ரூபாய் ஏன் விலை நிர்ணயம் பண்ண வேண்டும் என்று. நண்பர்களே, இந்த 105 என்பது ஸ்டார் நிறுவனத்தை தவிர மற்ற 4 நிறுவனங்கள் 2024 உயர்த்திய விலையில் உருவாக்கப்பட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஸ்டாரோட நமக்கு பேச்சுவார்த்தை முறிக்கப்பட்டதனுடைய விளைவு இந்த 105ஓடு அவர்கள் உயர்த்திருக்கக்கூடிய பொக்கேனுடைய விலை 48, 43லிருந்து 48ஆக மாற்றிருக்கிறார்கள். 105ஐயும் 48ஐயும் கூட்டுகின்ற ஒரு விலையைத்தான் அங்கே உயர்த்தியிருக்கிறோம். எனவே இது ஆபரேட்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உயர்த்தப்பட்ட விலையில் 105உம் அந்த விலைக்கு ஒத்துவராத ஸ்டார் பேக்கேஜை அவர்கள் நிர்ணயித்திருக்கக்கூடிய விலையில் இணைத்தும் பேக்கேஜை உருவாக்கியிருக்கிறோம். எனவே இதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை எதிர்த்து நாம் போராட்டத்தை அறிவிக்கும் பொழுது அந்த நிறுவனம் கைகட்டி கொண்டு இருக்காது. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு மக்களை குழப்புவதற்கும் ஆபரேட்டர்களுக்கு எதிராக திசை திருப்புவதற்கும் MSOக்கும் ஆபரேட்டருக்கும் சண்டை மூட்டுவதற்கும் இன்றைக்கு அவர்களுடைய டிவியில் நாங்கள் விலை ஏற்றவில்லை என்ற விளம்பரம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே புரிந்து கொள்ளுங்கள், ஒரு போராட்டத்தை அறிவிக்கும் பொழுது எதிரி கைகட்டி கொண்டு இருக்க மாட்டான். எனவே இதை எதிர்த்து நாம் போராட முடியும். அவர் எவ்வளவு விளம்பரம் வேணாலும் போடட்டும். நம்மளுடைய ஆபரேட்டர்கள் வாடிக்கையாளரோடு நேரடியாக பேசுங்கள். எனவே இன்றைக்கு இந்த கட்டுப்பாடற்ற ஒரு விலை உயர்வை தடுத்து நிறுத்த வேண்டுமேயானால் இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். ஸ்டார் குரூப் சேனல்களை மக்கள் புறந்தள்ள வேண்டும். அதனுடைய எண்ணிக்கையை குறைப்பதன் மூலமாகத்தான் அவர்கள் விலையை கட்டுக்குள் கொண்டு வருவார்கள், நாம் கேட்கக்கூடிய விலையை கொடுப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, ஒரு சில பேர்கள் கேள்வி கேட்கிறார்கள், ஏன் மற்ற நிறுவனங்களையும் நீங்கள் வெளியில் வைக்கவில்லை என்று. மற்ற நிறுவனங்களோடு நாம் பேசியதன் அடிப்படையில் அவர்கள் ஒத்துக்கொண்டதனுடைய விளைவாகத்தான் நாம் 105க்கு போட்டிருக்கிறோம்.
இருந்தாலும் அவர்களோட சமரசம் செய்து கொள்வது நம்மளுடைய நோக்கம் அல்ல. ஒரே நேரத்தில் 5 நிறுவனங்களையும் எதிர்ப்பது என்பது அனைத்து கேபிள் டிவி ஆபரேட்டர்களும் ஃப்ரீ டு ஏரை பயன்படுத்தி இந்த பேச்சானலில் மொத்தமாக வெளியில் வைத்து போராடுவது என்பது சாத்தியமா? சாத்தியமற்றது. இது சங்கம் மாநில தலைமை ஆழ்ந்த பரிசீலனை செய்தது. அது சாத்தியமற்றது. அப்படி நாம் ஃப்ரீ டு ஏரை மட்டும் போடுவதாக இருந்தால் நம்மளுடைய தொழிலை அபகரிக்கக்கூடிய நினைக்கக்கூடிய டிடிஎச் நிறுவனங்கள் நம்மளுடைய வாடிக்கையாளர்களை எடுத்துச் செல்வார்கள் என்பது நன்றாக தெரியும். ஏனென்றால் எல்லா எம்எஸ்ஓக்கள்லையும் ஃப்ரீ டு ஏர் மட்டும் இருக்கக்கூடிய பேக்கேஜ் இருக்கிறது. இன்றைக்கு நாம் எத்தனை ஆபரேட்டர்கள் மக்கள் விரும்புகின்ற சேனலை மட்டும் அலக்கட்டில் போய் சேர்க்கிறோம். அதை நம்ம சேர்க்கவே இல்லை. அதை நம்ம அந்த வேலைக்கு நம்ம போகல. இதுவாவது ஒரு குறைந்த அளவில் MSO பேசி ஒரு பேக்கேஜை உருவாக்கி தருவார்களா என்றுதான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஆபரேட்டர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சன்னுக்கு ஆதரவாகவோ இல்ல ஜிக்கு ஆதரவாகவோ இல்ல மற்றவர்களுக்கு ஆதரவாகவோ இந்த சங்கம் செயல்படவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த நிறுவனம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைக்கு கிராமப்புற ஆபரேட்டர்கள் உண்மையிலே அவர்கள் சொல்லனா துயரத்துக்கு ஆட்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரே விலை, நாடு முழுவதும் ஒரே விலையாக இருக்கிறது கட்டணங்கள். இது எப்பொழுது நாம் கவனம் செலுத்தப்பட்டிருக்க வேண்டும்? NTO 1 உருவாகும் பொழுது ஒரு சேனலுடைய விலை அதிகபட்சம் 19 என்று நிர்ணயம் பண்ணும் பொழுது நாடு முழுக்க கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க வேண்டும், மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க வேண்டும். அன்றைக்கெல்லாம் நாம் கைகட்டி நின்று விட்டோம். இந்த ஒரு சேனலுக்கு 19 விலை நிர்ணயம் பண்ண கொடுமை இருக்கிறதே, அது ஒரு மோசமான கொடுமை, மக்கள் உழைப்பை சுரண்டுகின்ற ஒரு கொடுமை. எனவே இன்றைக்கு ஒரு போராட்டத்தை நாம் அணிதிரட்டப்பட வேண்டுமேயானால், ஒன்று, அளக்கட்டையில் நிர்ணயம் பண்ணிருக்கக்கூடிய அந்த சேனலுடைய விலையை குறைக்க வேண்டும் என்பதை சொல்ல வேண்டும். பொழுதுபோக்கு பயன்படுத்தக்கூடிய உழைக்கின்ற மக்கள் பொழுதுபோக்காக பயன்படுத்தக்கூடிய கேபிள் டிவிக்கு 18% GST வரி என்பதை ரத்து செய்ய சொல்லி போராட வேண்டும். கிராமப்புற மக்களுக்கான கிராமப்புற ஆபரேட்டர்களை பாதுகாக்கக்கூடிய அனைத்து சேனலுடைய விலையையும் நகர்ப்புறத்துக்கும் கிராமப்புறத்துக்குமான விலையை நிர்ணயம் பண்ண சொல்லி போராட வேண்டும். எனவே இதற்கான முன்கை எடுப்பதற்கான பணிகளை செய்வதை விட்டுவிட்டு, ஆனால் ஒரு சில நண்பர்கள் ரொம்ப வேதனையாக இருக்கிறது, அவர்கள் எப்பொழுது சங்கம் முன்கை எடுத்தாலும் சரி, tccl ஒரு வேலையை முன்கை எடுத்தாலும் சரி, தொடர்ந்து tcoa சங்கமும் TCCL வெற்றி பெறுவது என்பது அவர்களுக்கு எரிச்சலை ஊட்டுகின்றது. அந்த எரிச்சலினுடைய விளைவு இன்றைக்கு நாங்கள் கடைக்கோடி ஆபரேட்டர்களை பாதுகாக்கிறோம் என்ற ஒரு நீலி கண்ணீரோடு இந்த ஆபரேட்டர்களை குழப்பக்கூடிய வகையில் இன்றைக்கு தொடர்ச்சியாக அவர்களுடைய பணி என்பது இருக்கிறது என்பதை தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மறந்துவிட மாட்டார்கள், அவர்கள் ஏமாற மாட்டார்கள். எனவே தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு நாங்கள் சொல்வதெல்லாம், tccl நிறுவனம் உருவாக்கப்படவில்லை என்றால் இன்றைக்கு கேபிள் டிவி சமூகம் என்பது இருந்திருக்குமா என்று நெஞ்சில் கைவைத்து எதிரிகள் கூட சொல்ல வேண்டும். அதேபோல் தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் 2000-இல் துவங்கப்பட்டு எண்ணற்ற சாதனைகளை செய்திருக்கிறது என்பது எந்த கேபிள் டிவி ஆபரேட்டரும் மறந்துவிட முடியாது. இன்றைக்கு இந்த நிறுவனம் உருவானதுனால்தான் நாம் அரசு கேபிள் டிவி அனலாக் பில் தொகையை கேட்ட பொழுது வாடிக்கையாளர்கள் செட்டப் பாக்ஸை எடுத்துச் சென்றவுடன் நம்மளை காவல் நிலையத்தில் உட்கார வைத்த பொழுது அதெல்லாம் பல லட்சங்களை செலவு செய்து தடுத்து நிறுத்தியது tccl நிறுவனமும் tcoa என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆபரேட்டர்கள் மறக்க மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த எதிரிகள் tccl நிறுவனத்தின் மீது அவதூறு செய்வதும் அந்த நிறுவன தலைவர் மீது பொய் பிரச்சாரங்களை செய்வதும் தான் இவர்களுடைய கனவாக இருக்கிறது. இந்த கனவு என்றைக்கும் நிறைவேறாது. அது தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் தவிடுபொடியாக்குவார்கள் என்பது இந்த சங்கத்துக்கு தெரியும், தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு தெரியும். எனவே நண்பர்களே, நம்மளுடைய போராட்டம் வெற்றி பெறும். இந்த கட்டண சேனல்களை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இது முதல் போராட்டம். அடுத்தடுத்த போராட்டங்கள், அடுத்தடுத்த கட்டண சேனல்களை கட்டுக்குள் கொண்டு வருவோம். இந்த ஸ்டார் குரூப் சேனல்களை மக்களை புறந்தள்ள வைப்போம், விலை குறைப்பை உருவாக்குவோம் என்று கூறி உங்களோடு